அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சிவகங்கை இன நாட்டு குட்டை பசு செந்தாரை நிறம் மாடு வந்து ஏழு மாத சினையில் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் நல்ல கை வளர்ப்புக்கு ஏற்ற வந்து பசு. மாடோட வீடியோ ஃபுல்லாக ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது. ஃபுல்லாக அதை வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு பசு தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற இந்த நம்பருக்கு டைரெக்டாக ஃபோன் பண்ணி மாடு விலை நிலவரம், போக்குவரத்து, குணநலன்கள் பற்றி நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கலாம். செந்தாரை குட்டை பசு, நாட்டு குட்டை பசு. நம்ம பண்ணையில் வந்து பால் மாடுகள் நிறையா இருந்தாலும் இந்த மாதிரி வீட்டு தேவைக்கு நம்ம வந்து இந்த மாதிரி நாட்டு மாட்டு பால் வந்து நம்ம வீட்டு தேவைக்காண்டி வாங்கி இந்த மாதிரி பசுக்களை வந்து வளர்க்கலாம். நம்மளோட ஆரோக்கியம் வந்து ஜாதி மாடுகளோட பாலை விட இந்த மாதிரி நாட்டு பசுக்களோட பால் வந்து நம்மளுக்கு வந்து மிகுந்த ஆரோக்கியத்தை வந்து தரும். நல்லா தேவைப்படுறவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கலாம். நன்றி.